Audio Jungle.
தென்னிந்திய திருமண அமைப்பாளர்கள் சங்க பேரணி சென்னை புதுப்பேட்டை சித்ரா திரையரங்கிலிருந்து எழும்பூர் லன்ஸ் கார்டன் வரை தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கம் சார்பில் தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி பேரணி சென்றனர். இந்த பேரணிக்கு சங்கத்தின் மாநில தலைவர் அக்பர் பாஷா தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் டாக்டர் ஏ சிவராஜ் தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாங்கள் எங்களுக்கென்று இந்த சங்கத்தை இரண்டாயிரமாவது ஆண்டு இருபத்தி ஆறாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளோம். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் எங்கள் சங்கத்தில் உறுப்பினர்கள் உள்ளனர். எங்களுக்கென்று அரசு தனிநல வாரியம் ஒதுக்கிட வேண்டும். நலிவடைந்த திருமண அமைப்பாளர்களுக்கு அரசு உதவி செய்திட வேண்டும். விபத்து காப்பீடு மற்றும் மருத்துவ காப்பீட்டை வழங்கிட வேண்டும் என்று கூறினார். முடிவில் மாநில பொருளாளர் எம் முத்துக்குமார் நன்றி உரை கூறினார். இந்த பேரணியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். காவல்துறையிலிருந்து வீடியோவிலிருந்து அனைவருக்கும் தென்னிந்தியா திருமண அமைப்பாளர் சங்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது திருமண தொழிலாளர் நாங்கள் சங்கம் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்துல ஆரம்பிச்ச சங்கம் பதிவு பண்ணி ரெண்டாயிரத்துல பதிவு பண்ணோம். இன்னைக்கு இருபத்தி ஆறு வருடம் ஆயிடுச்சு சங்கம் ஆரம்பிச்சு. தமிழ்நாடு முழுவதுமே எங்க திருமண அமைப்பாளர் சங்கம் மாவட்ட வாரியாக சங்கம் நடக்குது. நாற்பது மாவட்டத்திலும் எங்க சங்கம் நடக்குது. சேலம் மாவட்டம் தலைவர் வந்திருக்காங்க, திருச்சி, திண்டுக்கல் நிர்வாகிகள், திருப்பூர் நிர்வாகிகளும் சில பேர் வந்திருக்காங்க. மற்றவங்க பின்னாடி வர்றாங்க. லேட் ஆகுறதுனால நம்ம அதை கிளம்புறோம். திருமண அமைப்பாளருக்கு எங்களுக்கு கோரிக்கை, மெயின் கோரிக்கை, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து திருமண தொழிலாளருக்கும் நல வாரியம் வேணும். அவர் பொருளாளராக இருக்கும் பொழுது அவருடைய அலுவலகத்துக்கு சென்று தலைவர் உள்பட அவர் போய் மரியாதை செலுத்தி, உங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம், எங்களுக்கு நல வாரியம் வழங்குங்க அப்படின்னு பேனாப்பட்டின அவர் அலுவலகத்துல வந்து நாங்க அவர் மரியாதை செலுத்தி லெட்டர் கொடுத்துட்டு வந்தோம்.
ம்.
அது பிறகு இங்கே திருமண தொழிலாளருக்கு எங்களுக்கு தொழில் அதிக அங்கீகாரம் வேணும், தொழில் அங்கீகாரம் நல வாரியம் வேணும். எல்லா தொழிலுக்கும் நல வாரியம் இருக்கு. எங்க தொழிலாளி வந்து மாசம் மூணு மாசம் ஆகுதுங்க ஒரு திருமணம் முடிச்சா. மூணு மாசத்துல பத்தாயிரம் இருபதாயிரம் தான் கிடைக்கும். பத்தாயிரம் இருபதாயிரம் கிடைக்க சொல்ல ஒரு மாசம் குடும்பம் நடத்தினா பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவாகுது. அந்த பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் அந்த வருமானத்தை வச்சு மூணு மாசத்துல ஓட்ட முடியாது. அதனாலதான் நாங்க தொழில் நல வாரி தொழில் அங்கீகாரம் அரசாங்கத்தை கொடுக்கக்கூடிய சலுகைகளை எங்க திருமண தொழிலாளி கொடுக்குறோம். இன்னைக்கு எங்க கட்டுமான தொழிலாளி ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, ஒரு நாள் கூலி. அவங்களுக்கு அரசாங்கம் வந்து நலவாரி கொடுத்திருக்கு. எங்க தொழிலாளிக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் கிடைக்க கஷ்டம். ஒரு நாளைக்கு கிடைக்கும், ஒரு நாளைக்கு கிடைக்காது. திருமணத்தை முடிச்சாதான் அவங்களுக்கு அந்த வருமானம். அந்த தொழிலாளிக்கு தான் நாங்க இந்த அரசாங்கத்துக்கிட்ட தொழில் அங்கீகாரம் நல வாரி கேட்கிறோம். அரசாங்கத்துல கொடுக்குற சலுகைகளை நாங்க நல வாரி கேட்கிறோம். எங்களுக்கு அந்த நம்ம அரசாங்கம் முதலமைச்சர் ஐயா அவர்கள் எங்களுக்கு வந்து தொழில் அங்கீகாரத்தை சேர்த்தாருனாக்கா திருமண தொழிலாளர்கள் வாழ்க்கையில் வருகையாற்றி வைச்சாருனாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட எங்க திருமண தொழிலாளி தமிழ்நாடு முழுவதும் ஐந்து லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஓட்டுன்னு கணக்கு எடுத்தா ஐம்பது லட்சம் ஓட்டு இருக்கு எங்க திருமண தொழிலாளர் மட்டும். எங்க திருமண தொழிலாளருக்கு வருகையாற்றி வைத்தாருனாக்கா கண்டிப்பாக அனைத்து ஓட்டுகளும் அவருக்கு கண்டிப்பா போன ட்ரிப்பு நாங்க எப்படி ஆதரவு கொடுத்தோமோ அவருக்கு உள்ள ரெண்டு மாசம் இந்த கையெழுத்து போறதுக்கு பாவம் உண்டு. திருமண தொழிலாளிக்கு தொழில் அங்கீகாரம் கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு கையெழுத்து போட்டாங்கனாக்கா தமிழ்நாடு முழுவதுமே திருமண தொழிலாளி இறங்கி கண்டிப்பாக அவருக்கு வாக்கு கொடுப்பாங்க. இவருக்கு மெயின் திருமண தொழிலாளி தொழில் நல வாரியம் தேவை, நல வாரியங்கள் தேவை உங்களோட கோரிக்கை.